உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து காணாங்கழுத்த கருவாட்டு குழம்பு. இது கிராமத்தில் வைக்கிற மாதிரி நம்ம வைக்க போகிறோம். ரொம்ப மணமாக சுவையாக இருக்கக்கூடிய ஒரு குழம்பு. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். காணாங்கழுத்த கருவாடு ரெண்டு நல்லா அலசி வச்சுக்கணும். ஐம்பது கிராம் புளி, வீட்டு குழம்பு மிளகாத்தூள், பூண்டு கொஞ்சம் இடித்து வச்சுருக்கோம், மிளகு கொஞ்சம் இடித்து வச்சுருக்கோம், வெந்தயம் ஒரு அரை ஸ்பூனு, எண்ணெய் தேவையான அளவு, கொத்தரங்காய், மாங்காய், கீரைத்தண்டு, வாழைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம் ரெண்டு, ரெண்டு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, பூண்டு, பச்சை மிளகாய், தேவையான அளவுக்கு உப்பு. இந்த புளிக்கரைச்சின தண்ணியில் வீட்டு மிளகாய்த்தூள் ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை அப்படியே நல்லா கரைச்சி விடணும். சட்டியில் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு நம்ம இந்த வெந்தயத்தை போட்டுக்கணும். அதில் வெந்தயம் நல்லா பொரிய விடணும். பொரிஞ்ச பிறகு நம்ம இதில் இந்த பச்சை மிளகாய், வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி எல்லாத்தையும் போட்டுக்கணும். நல்லா இதை வதக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம அந்த புளிக்கரைசல் மிளகாவோட கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, மிளகாத்தூளோட, அதை நம்ம அதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
இன்றைக்கி என் எடிட்டரு வெளியில் போயிட்டாங்க. நானே இப்போ செல்ஃபாக எடுக்க வேண்டியதாக இருக்குது. குழம்பு கொதி வந்துட்டு என் எடிட்டரும் வந்துட்டா. எங்கள் அக்கா பொண்ணு தான் இது வீடியோலாம் ஷூட் பண்ணுறது. தூக்கத்துக்கு அலைஞ்ச அவ வந்துட்டு இப்போ காய்கறி நம்ம பக்கத்தில் போட்டுக்கலாம். இவ்வளோ நேரம் தூங்கியிருக்கா. இவளை வச்சுக்கிட்டு நான் எப்படி இதெல்லாம் எடுக்கிறதுன்னு எனக்கும் தெரியல. எல்லா காய்கறியும் போட்டுக்கலாம். இதில் இன்னும் எவ்வளோ காய்கறியில் கிராமத்தில் வந்து கிடைக்கிற காய்கறிலாம் இதில் போடுவாங்க. கருவாடு கூட கம்மியாக தான் இருக்கும், காய்கறி தான் அதிகம். ஏன்னா வீட்டுக்கு நாலஞ்சு பேர் இருப்பாங்க. அதனால் காய்கறியில் கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. இப்போ நம்ம அதை அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி விட்டுடலாம். இப்போ நம்ம இந்த கருவாடுகளை போட்டுடலாம். நல்லா காணாங்கழுத்த கருவாடு அவ்வளோ மணமாக இருக்கும். போட்டு மூடி விட்டுறணும். இப்போ மாங்காயும் போட்டுக்கலாம். அதில் மாங்காய் ரொம்ப புளிப்பு மாங்காய். மறுபடியும் மூடி போட்டுடலாம். இப்போ நம்ம அந்த இடித்து வச்ச பூண்டு மிளகுத்தூள் இதை இதில் கொட்டிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். மறுபடியும் மூடி போட்டு மூடிடலாம். குழம்பு சும்மா தலை தலைன்னு வாசனை பொங்க பொங்க இருக்குது. நல்லா ரெடி ஆயிடுச்சு குழம்பு. பாருங்க, வாசனை அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த குழம்பு கலர்ஃபுல்லாக இல்லாமல் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா எல்லோரும். நான் வைக்கிற குழம்புல எண்ணெய் மிதக்கல, கலராக இல்லைன்னு. அது எப்படி இருக்குங்கிறத நம்ம இப்போ காட்ட போகிறோம். இன்னொரு சட்டியில் நம்ம எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூனு தனி மிளகாத்தூள், இதை இப்போ நம்ம நல்லா அப்படி கலக்கி இந்த மாதிரி நுரை வந்ததும் நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த குழம்பு மேலே எடுத்து ஊற்றினோன்னா அந்த குழம்பு முடிகிற வரைக்கும் அப்படியே கலர்ஃபுல்லாகவே இருக்கும். இதை இறக்கி இதை நம்ம இந்த குழம்பு மேலே ஊற்றிடலாம். நம்ம இந்த மிளகாத்தூள் போட்டு அந்த எண்ணெயை இந்த குழம்பு மேலே ஊற்றிடலாம். குழம்பு பார்க்குறதுக்கு அப்படியே எண்ணெய் மிதக்க மிதக்க கலர்ஃபுல்லாக இருக்கும். இதுமாரி நீங்கள் எந்த குழம்பு வச்சாலும் இதுமாரி செஞ்சிங்கன்னா குழம்பு ரொம்ப கலராக இருக்கும், மேலே எண்ணெய் மிதக்கும். குழம்பு ரெடி ஆகிட்டு இறக்கிடலாம். இப்போ என்னதை சாப்பிட்டு பார்க்கலாம். மாங்காயோட வாசனை, கருவாடோட வாசனை, பூண்டு வாசனை எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். காணாங்கழுத்து கருவாடு எப்போதுமே அவ்வளோ மணமாக இருக்கும். ம் ஆஹா, இந்த கீரை தண்டு உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள், நமக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.